பாக்கியாவை ஏமாற்றின கோபி ஈஸ்வரியனுடைய மூஞ்சில கரிய பூசின இனியா. ஸோ ஆயிரத்தி இரநூற்றி இருபதாவது எபிசோடில் நடக்கிற உருப்படியான ஒரு விஷயம். ஸோ என்ன அப்படிங்கிறத இன்னைக்கான இந்த Bakyalakshmi வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஆக்சுவலாக செழியன் அடித்ததுனால ஹாஸ்பிட்டலில் முடியாமல் செல்வியினுடைய மகன் ஆகாஷ் இருக்கிறாரு. அதனால் பாக்கியா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஆகாஷை போய் பார்த்து பேசிட்டு செல்விக்கிட்ட ஹாஸ்பிட்டல் செலவுக்கான பணத்தையும் கொடுத்து ஆறுதல் படுத்திட்டு வராங்க. வீட்டுக்கு வந்ததும் ஈஸ்வரி பாக்கியா கிட்ட சண்டை போடுறாங்க. அத்தோட செழியன் பண்ணது சரிதான் அப்படிங்கிறதுக்கேற்ப எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. இதனால செழியன் அண்டு எழிலுக்கு இடையில சண்டை வந்துருச்சு. அடிதடியில் இறங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே முட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா பாக்கியா ரெண்டு பேருமே சமாதானப்படுத்துகிறாங்க. இதுக்கெல்லாமே மறைமுகமாக கோபி தான் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட பாக்கியா கோபி கிட்ட இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கோபி, என்னால் இந்த வீட்டை விட்டுலாம் போக முடியாது, என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கையை நான் சரி பண்ணணும், அது என்னோட கடமை, ஸோ அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்கியாவோட நெத்தியில் நாமத்தை போட்டு முழுசாக ஏமாத்திட்டாரு. பாக்கியா இனி என்ன நினச்சாலுமே கோபி அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கோபிக்கு சப்போர்ட்டிவாக ஜெனி, செழியன், ஈஸ்வரின்னு சொல்லி எல்லாருமே ஒன்று கூடிட்டாங்க. அடுத்ததா ஈஸ்வரி சும்மா இருக்காம இனியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி சொந்தக்காரவங்களை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட பாக்கியா, என் பொண்ணோட வாழ்க்கை விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம், அதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. உடனே கோபி, அப்பா அப்படிங்கிற உரிமை எனக்கு இருக்குது, அதனால எந்த முடிவுனால நானும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்கியாவோட வாயவும் அடைச்சிடுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த இனியா அழுதது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக உருப்படியான ஒரு விஷயத்த பண்ண போகிறாங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி எனக்கு விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணத்தை கட்டாயப்படுத்தி பண்ணுறாங்க, அதனால் என்னுடைய பாட்டியன் அப்பா கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலை போலீஸ்கிட்ட சொல்லிடுறாங்க. அடுத்ததா எதுவுமே நடக்காதது போல ஈஸ்வரி சொன்னபடியே இனியாவை பார்க்க வந்திருக்க குடும்பத்துக்கு முன்னாடி இனியா ரெடியாகி வந்து நிற்கிறாங்க. ஆனால் அங்கே தான் ஒரு ஆப்பு இருக்குது. அதாவது ஈஸ்வரியனுடைய முகத்தில் கரிய பூசுகிற விதமாக இனியா செஞ்ச காரியம் ஈஸ்வரியன் கோபி நீ எதுவுமே இனியாவோட விஷயத்தில் தலையிடாதபடி போலீஸ் வந்து சம்பவம் பண்ண போகிறாங்க. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.